மாலத்தீவு இனி வாலாட்டாது. பிரதமர் மோடியின் தரமான செய்கையால் மொத்தமா சரண்டரான மாலத்தீவு. என்ன நடந்தது தெரியுமா? சில மாதங்களுக்கு முன்னாடி மாலத்தீவு இந்தியாவை சீண்டி இந்தியா வெளியேறுன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. பிரதமர் மோடியை சில அமைச்சர்கள் சமூக வலைத்தளத்தில் தரக்குறைவா பேசினாங்க. இதனால் கொதித்து போன இந்தியர்கள் மாலத்தீவுக்கு போறதை நிறுத்திட்டு நம்ம லட்சத்தீவு, அந்தமான் பக்கம் போக ஆரம்பிச்சாங்க. மாலத்தீவுக்கு சுற்றுலா பயணிகள் வர்றதுல இந்தியா முதல் இடத்துல இருந்தது ஆறாவது இடத்திற்கு இறங்கிருச்சு. சுற்றுலாவை நம்பியிருக்கிற அவங்களோட பொருளாதாரம் பெரிய அடிய வாங்குச்சு. வெளிநாட்டு பண இருப்பு, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ், ஒரு மாநில இறக்குமதிக்கு கூட போதாதுன்னு ஒரு நிறுவனம் எச்சரிச்சது. நிலைமை மோசமானதும் மாலத்தீவு அதிபர் முய்சு இந்தியாவோட உறவை சரி செய்ய முடிவு பண்ணினார். மோடியோட பதவியேற்பு விழாவுக்கு வந்தார். அப்புறம் இந்தியாவுக்கு வந்து இந்தியா மாலத்தீவு விரிவான பொருளாதார மற்றும் கடல் பாதுகாப்பு கூட்டு திட்டத்தை உருவாக்கினார். இந்தியாவும் உதவிக்கரம் நீட்டி $150 மில்லியன் கடனையும் $750 மில்லியன் நாணய பரிமாற்ற உதவியையும் கொடுத்து அவங்க பொருளாதாரத்தை மீட்க உதவியிருக்கு. மோடியை விமர்சிச்ச அமைச்சர்களை நீக்கி ராஜினாமா செய்ய வைத்தார் முய்சு. இப்போ மோடி மாலத்தீவுக்கு 2 நாள் பயணம் போயிருக்கார். மாலே நகரமே இந்திய கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மோடிக்கு உற்சாக வரவேற்புன்னு பேனர்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ மாலத்தீவு அதிபர் முய்சு இந்திய சுற்றுலா பயணிகளை மறுபடி வரவேற்க ஆரம்பிச்சிருக்கார். இந்தியாவும் UPI கட்டண முறையை மாலத்தீவுல அறிமுகப்படுத்தவும் கடலாராய்ச்சி, பாதுகாப்பு பயிற்சிகளை மேம்படுத்தவும் முடிவு பண்ணியிருக்கு. மோடியோட இந்த வருகை மாலத்தீவோட பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் இரு நாடுகளுக்கும் இடையில நீண்ட கால நட்பை வலுப்படுத்தவும் ஒரு பெரிய அடியாக இருக்கும். இந்த இக்கட்டான சூழ்நிலையில மோடியோட இந்த நடவடிக்கை சரியானதா? உங்க கருத்து என்ன?